இந்த சோம்பேறியா இருந்தா நான் சொல்வேன், அந்த வேலையை அவங்க செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னா மனுஷ ஜென்மத்துக்கே நம்ம எல்லாம் தகுதி இல்லைன்னு அர்த்தம். கோபம் வருது இல்ல உங்களுக்கு எல்லாம்? நான் சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ரோசம் வரணும், வரணும் ரோசம். எதுக்கு? யாரையும் நம்பி எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன். கர்த்தர் என்னை நம்பி இருக்கிற பொறுப்பை கடைசி மூச்சு வரைக்கும். சோம்பேறி என்ன செய்வானா, பகுதி கட்டுவான். ஆமே, உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்களா, செய்யுங்க. என்னைக்கு செய்யலன்னு யோசிக்கிறீங்களோ, இன்னொருத்தவங்க செஞ்சா அவன் அதிகாரியா மாறிடுவான். புரியுதா உங்களுக்கு? அஞ்சு தாலந்து வாங்கினவன் பத்து பண்ணிட்டு வந்தான், ரெண்டு வாங்கிட்டு போனவன் நாலா பண்ணிட்டு வந்தான், வியாபாரம் பண்ணா, சம்பாத்தியம் பண்ணா, உழைத்தான், மேன்மைக்கு வந்தான், உண்மை உள்ளவனா இருந்தான், ஒழுக்கம் உள்ளவனா இருந்தான். அவனுடைய வேலையில யாரும் அவன் குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அவன் பிஸி ஸ்கெட்யூல்ல ஓடிட்டே இருந்தான். நாள் ஒன்று வந்தது, எஜமான் பார்த்தாரு, அவனை உயர்த்துவதற்கான நேரமும் வந்தது. அந்த மாதிரி கர்த்தருடைய பிள்ளைய நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, நீங்களே செய்யுங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? உங்களுக்கு கொடுத்ததை செய்யுங்க, பகுதி கட்டாதீங்க. பகுதி கட்டவே கூடாது. அவங்க செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சிருவாங்க. இன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஊழியங்கள் இருக்கிறது. இதை நான் சரியா செய்யலன்னா இன்னைக்கு நான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல இருந்து நான் விலகுறேன்னு அர்த்தம். காலையில நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை படிச்ச போது உம்முடைய வார்த்தை என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. ஆடி போன அந்த வார்த்தையை பார்த்த பொழுது அவருடைய வார்த்தையின் வடிவாய் இருக்கிற இயேசு என்னோடு கூட இருக்கும் பொழுது எது எனக்கு சாத்தியம் இல்லாமற் போகும் என்கிற வேகமும் புத்துணர்வும் அந்த உற்சாகமும் இயேசு எனக்குள்ளே கொடுத்தார். தேவ பிள்ளைய சோம்பேறி தான் என்ன செய்வான், பகுதி கட்டுவான். அவங்க அந்த வேலையை செய்யட்டும், இவங்க இந்த வேலையை செய்யட்டும். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு வேலைகளை செய்றீங்களோ அன்னைக்கு கற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு தடவை சாம்பார் வைக்க தெரியலையா, வச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா வைக்கிற ஆண்டவர் கிருபை கொடுப்பார். தெரியலன்னு என்னைக்கு சொல்லிட்டே இருக்கீங்களோ சாக வரைக்கும் உங்க வாயில தெரியலன்னு தாங்க வரும். தெரியலன்னா என்ன வரைக்கும், எப்ப வரைக்குங்க? அப் டு my death. தெரியலங்க தெரியலங்க. ஆனா தெரியணும்னு சொல்றவன் பாருங்க, ஒவ்வொரு வேலையை கத்துக்குவான். யார் தெரியுங்களா வேலையை விட்டு போவாங்க? வேலைக்கு செய்ய கஷ்டமா இருக்கும், வேலையை விட்டு போயிரும். ஆமே, ஆனா கத்துக்கணும், நான் வாழ்க்கையில முன்னேறணும். போன வாரம் சண்டே பாஸ்டர் ஐயா சொன்னாங்களே, நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல போய் இறங்கின விஷயம் சூப்பரா சொன்னாங்கங்க. அந்த அம்மா ஆடி போயிட்டேன். அந்த ஒரு செகண்டுக்கு முன்னாடி இறங்க வேண்டிய அவர் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் அவர் அதை படிச்சு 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 அந்த நிலவை பத்தி பெரிய ஆராய்ச்சி செய்த மனிதனா, அவ்வளவு அறிவாளி அவர். ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் போயிருக்காங்க, ஒரே ஒரு நொடி இறங்கலாமா வேண்டாமா, இதுதான் யோசிக்கிறக்குள்ள ஒருத்தன் காலை பதிச்சுட்டானே. ஆமீன். இன்று வரைக்கும் அவனை குறித்து தானே பேசுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு முடியல தெரியலன்னு சொல்றீங்களோ உங்களுடைய பொறுப்புகள் இன்னொருவருக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு பேர் வேலை செய்கிறவர்கள் அல்ல, சோம்பேறி. நீங்களே உங்களே செக் பண்ணிக்கோங்க. வசனம் வரும்போது I have to check out myself. நான் எப்படி இருக்கேன், எப்படி இருக்கேன், இன்னும் எப்படி செய்யணும், இன்னும் எப்படி ஜெபிக்கணும். அதே மாதிரி ஜெபத்துல எப்படிதான் தூங்குனீங்கன்னா ஆண்டவர் கழுத்தே திருகி போடுவார். ஏசப்பா உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு ஒரு ஆயிரம் ஆத்துமா ரட்சிக்கப்படணும். உங்க ஜெபம் அவ்வளவு வலிமை உள்ளதா இருக்கும் பொழுது இந்த ஜெபத்தின் மூலம் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது.